இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் vannathuppoochigal வலையொலி சேனல். நான் தான் உங்கள் முகேஷ். மக்களை, இன்னைக்கு தொடங்கிய வலையொலி சேனலில் vannathuppoochigal தேன் மிட்டாய் 46வது எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிற மக்களே. நம்ம இப்போ தேன் மிட்டாய்க்குள்ள யார் ஃபஸ்ட்டு அழகாக கதை கூறுறாங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை டுமில் குப்பத்தில் 10ஆம் வகுப்பு படிக்கும் ஆண்ட்ரியா. நம்ம ஆண்ட்ரியா வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் ஆண்ட்ரியா. நான் 10th standard படிக்கிறேன். நான் வந்து டுமிங்குப்பமில் இருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். இப்போ வந்து ஒரு டாக்டரையும் ஒரு சித்த வைத்தியரையும் வச்சு கதை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அம்மாவும் பொண்ணும் வராங்க. அந்த பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, வயிறு வலி இருக்குது அந்த பொண்ணுக்கு. அதனால அவங்க அம்மா வந்து இந்த காலத்துலலாம் டாக்டர்ஸ் தான் ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு அவங்க கொடுக்குற மாத்திரை தான் ஓகேவா இருக்கு என் பொண்ணுக்கு அப்படி சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ என்ன ஆகுது வந்து டாக்டர் வந்து கேட்குறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு ஜுரம் இருக்குது, வயிறு வலி இருக்குது அப்படி சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து ஒரு 3 டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு வந்து ஊசி போட்டுடுறாரு. அதுக்கப்புறமேட்டு வந்து அவங்க அதையும் வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் அந்த மாதிரி எடுக்கிறாங்க. அப்பயும் அந்த பொண்ணுக்கு எதுவுமே சரியாகலை. அதனால அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்றாரு, நம்ம ஏன் சித்த வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போக கூடாது அப்படி சொல்லிட்டு உடனே வந்து சித்த வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அவரு வந்து கேட்டப்ப இதே சேம் பிரச்சனையே சொல்றாங்க, என் பொண்ணுக்கு வந்து ஜுரம் இருக்கு, வயிறு வலி இருக்குன்ட்டு. அவரு வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்து அந்த பொண்ணுக்கு வந்து அவரு இயற்கையா ஒரு மருந்து கொடுக்குறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க ஒரு 1.5 மாசம் கூட அவங்க வந்து அதை இது பண்ணல, அவங்க ஒரு மாசம் தான் அதை போடுறாங்க. அதுக்குள்ள அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஃப்ரீயா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதுக்கப்புறம் வந்து அவங்க நல்லாயிடுறாங்க அந்த பொண்ணு. அதனால அவங்க அப்பா சொல்றாரு, எப்பவுமே வந்து இயற்கை தான் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
மக்களே, நம்ம ஆண்ட்ரியா எப்படி அழகாக கதை கூறுனாங்க. அவங்க இந்த தேன்மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூற வரணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கலாமா மக்களே? நம்ம சென்னை கண்ணகி நகர்லேருந்து 8ஆம் வகுப்பு படிக்கும் டேனியல். இப்போ டேனியல் அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிப்போமா மக்களே?
பேர் டேனி. நான் 8th standard படிக்கிறேன். என் வீடு கண்ணகி நகர் இருக்குது. நான் டியூஷன் படிக்க 50,000 பாஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நானே சொந்த கதை சொல்கிறேன். ஒரு காட்டில் ஒரு வீடு இருந்துச்சா. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சா. அவங்க ஃபஸ்ட்டு ஒரு பையன் பொண்ணானா. அந்த பையன் வளர்ந்து இந்த அவன் எயித்து இந்த சிக்ஸ்த்து படிக்கிறானா. அது இன்னொரு பையன் பிறக்கும்போது ஒரு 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 சிங்கம் வளர்த்தாங்கம்மா. அந்த இந்த அவங்க பையன் வேலைக்கு போகும்போது எங்கே போயிட்டான் காணோம் தேடினாங்கம்மா. இந்த சிங்கம் சிங்கம் என் பையனை பார்த்துக்கோ. ஆ சிங்கம் கடிச்சா ம் போயிடுச்சா. சரி, நான் என் பையன் திரும்ப பக்கத்தில் பாம்பு வந்துச்சா. அந்த பாம்பு அந்த சிங்கம் கடிச்சிச்சா பாம்பு. பார்க்கும்போது அவங்க அப்பா கத்தி போது சிங்கம் வயிற்றுல போயிடுச்சு. அந்த அந்த பாம்புலாம் சிங்கம் தான் சாவடிச்சிக்கிது சொல்லிச்சா. இல்லை, பாம்புலாம் சாவடிக்க போகும்போது சிங்கம் சாவடிச்சிச்சு, சிங்கம் தப்பு பண்ணல அச்சி. அவங்க அப்பா அவங்க அம்மா பசங்களாம் அழுகுனாங்களாம், அழுகுனாங்களாம். முடிச்சிட்டேன்.
மக்களே, இப்போ நம்ம டேனியல் எப்படி அழகாக கதை சொன்னாங்க. அவங்க இந்த தேன்மிட்டாய்க்குள்ள இன்னும் நிறைய கதை கூற வரணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துருவோமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள யார் அடுத்து கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை அம்பேத்கர் இரவு பாடசாலையில் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாதேஷ். இப்போ நம்ம மாதேஷ் அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிப்போமா?
என் பேர் மாதேஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் அம்பேத்கர் இரவு பாடசாலையிலேருந்து பேசுகிறேன். இது என் சொந்த கதை. ஒரு ஊரில் ஒரு காக்காவும் ஒரு புறாவும் இருந்துச்சாம். புறா சொன்னான், நீ கருப்பாகிற, என்னை மாதிரி வெள்ளையாகவே இருக்க மாட்ற ஏன்னு கலாய்ச்சினேச்சான். காக்கா சொன்னான், வா நம்ம ரெண்டு பேரும் யார் ஃபீடாக போகிறான்னு பார்க்கலான்னா. புறா சொன்னான், நான் தான் ஃபீடாக போவேன், நல்லா போக முடியாது அப்படின்னு சொன்னான் புறா. அதனால ரெண்டு பேரும் யார் வானத்தை போய் தொட்டு வரான்னு பார்க்கலாம். அப்படியே போய் நினச்சான். சூரியனை போய் தொடுறான்னு போனோடனே சூரியன்ட்ட புறா ஃபஸ்ட்டு போய் தொட்டுச்சான். காக்கா வேணுமிட்டே ஸ்லோவாக போயிச்சான். புறா ஃபீடாக போயிச்சான். அப்படியே புறா அப்படியே அது கருப்பாய் செத்து போயிடுச்சான்.
மக்களே, இப்போ நம்ம மாதேஷ் ரொம்ப அழகாக கதை சொன்னாங்க. அவங்க சொந்த கதை இது. அவங்க இன்னும் இந்த தேன்மிட்டாய்க்குள்ள நிறைய சொந்த கதை சொல்லணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துறோமா? நம்ம சென்னை மூட்டங்காலஞ்சாவடியில் மிடில் ஸ்கூலில் படிக்கும் சுஸ்மிதா. இப்போ சுஸ்மிதா அழகாக கதை கூற வராங்க. அந்த கதையை நம்ம கேட்டு ரசிப்போமா மக்களே?
என் பேர் சுஷ்மிதா. நான் மூட்டை காவல் ஜாவடி படிக்கிறேன். மிடில் ஸ்கூல். நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். B section. காகம் பற்றி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு காகம் இருந்தது. அது வந்து தாகத்தோட இருந்தது. ஒரு பானத்தில் ஒரு தண்ணி இருந்துச்சு. அது கீழே தண்ணி இருந்துச்சு. அதனால அதுக்கு பானையில் எட்டலை. அதனால அது கல் போட்டு நிறைய குட்டி குட்டி கல் போட்டு அது தண்ணியை மேலே வர வச்சு அதை குடிச்சு பறந்து போயிடுச்சு. ஏன்னு என்ன தெரிஞ்சிச்சுன்னா அது தண்ணி தாகத்தோட இருந்துச்சு. அதனால கல் போட்டு அதை குடிச்சிச்சு. அவ்வளோதான்.
மக்களே, இப்போ நம்ம சுஸ்மிதா எப்படி அழகாக கதை கூறினாங்க, அதுபோல் இன்னும் நிறைய பேர் கதை கூற வராங்க மக்களே. இப்போ நம்ம சுஸ்மிதாவுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துருவோமா மக்களே?
மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குள்ள யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? உங்களுக்கே தெரியும் மக்களே. நம்ம சென்னை அம்பேத்கர் இரவு பாடசாலையில் 6ஆம் வகுப்பு படிக்கும் திவேஷ். இந்த திவேஷ் வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. இந்த கதையை நம்ம கேட்டு ரசிப்போமா மக்களே? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து சிறார் பாராளுமன்றத்தில் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க மக்களே.
என் பேர் திவேஷ். நான் வந்து பாராளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறேன். நான் வந்து அம்பேத்கர் இரவு பாடசாலையில் படிக்கிறேன். நான் வந்து 6வது படிக்கிறேன். எனக்கு வந்து 11 வயசு. நான் இப்போ சொல்ல போகிறது என்னோடய சொந்த கதை. ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு 3 பையனா. அந்த 3 பையனும் ஒரு நாள் வெளியே போயிருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஒரு சிலை கிடைக்குமா. அந்த சிலையை எடுத்து ஒரு தங்கம் இருக்கிற பெட்டியில் போட்டு வைப்பாராம். போட்டு வச்ச உடனே அந்த ஃபஸ்ட்டு பையன் வந்து அந்த அந்த தங்கத்தை எடுத்து போயிட்டு சாமி ரூமில் வச்சிருவானாம் அந்த சிலையை. அப்போ அவங்க அப்பா வந்து தேடுவாராம். அந்த 3 பேரும் கூப்பிட்டு இங்கே எந்த சிலையை யார் எடுத்தான்னு கேட்பாராம். செகண்ட் பையன் கையில் கேட்கும்போது, அப்பா நான் எடுக்கலப்பா, நான் வந்து வெளியே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லுவாராம். ரெண்டாவது பையனை கேட்கும்போது வெளியே போயிருக்கேன்னு சொல்லுவானாம். அப்போ ஃபஸ்ட்டு பையனை கேட்கும்போது அவன் சொல்லுவானாப்பா நான் தான் எடுத்தேன்னு. அது தங்க சிலையா அப்படின்னு எனக்கு தெரியாது, அது சாமி சிலைன்னு நினச்சி நான் இது உள்ள சாமி ரூமில் வச்சேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுப்பானாம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு பையன் வெளியே போயிடுவாங்க. வெளியே போகும்போது செகண்ட் பையனும் தேர்ட் பையனும் அவங்க அப்பாவுக்கு ஜுரம் வரும்போது அதை எடுத்துன்னு ஓடுவாங்க. ஓடி போகும்போது ஒரு வயசானவர் வருவாராம். அவர் அந்த சிலையை கேட்பாராம் செகண்ட் பையன் கையில். அவர் தர முடியாது சொல்லுவாராம். அப்போ தேர்ட் பையன் வந்து அதை பிடுங்கி அவர் கையில் கொடுப்பாராம். அப்போ கொடுக்கும்போது அவர் சொல்லுவாராம், உன் நேர்மைக்கு இந்த சிலையை நீயே வச்சுக்கோ. அவ்வளோதான்.
மக்களே, இப்போ நம்ம திவேஷ் எப்படி அழகாக கதை கூறியிருக்காங்க. அவங்க இன்னும் அந்த தேன்மிட்டாய் குழுவில் நிறைய கதை கூற வரணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துருவோமா? இப்போ நம்ம தேன்மிட்டாய் குழுவில் யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை அம்பேத்கர் இரவு பாடசாலையில் 5ஆம் வகுப்பு படிக்கும் ராகுல் ராஜ். இப்போ நம்ம ராகுல் ராஜ் அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம கேட்டு ரசிப்போமா மக்களே?
என் பெயர் ராகுல்ராஜ். நான் 5th standard C section படிக்கிறேன். நான் அம்பேத்கர் இரவு பாடசாலையிலிருந்து பேசுகிறேன். நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு மகாராஜா இருந்தாரா. அவருக்கு ஒரு பையன் பிறந்தாங்களா.
சிந்திக்க பழகும்படி, சிரமங்கள் நீங்கும்படி, சிரிப்பு மலரும்படி, புத்தகம் படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி, புத்தியில் ஏறும்படி, பக்கங்கள் தொட்டு படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி, புத்தியில் ஏறும்படி பக்கங்கள் தொட்டு படி.
மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாக்குள்ள அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை அம்பேத்கர் இரவு பாடசாலையில் எல்கேஜி படிக்கும் பிரணேஷ். இப்போ நம்ம பிரணேஷ் வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம கேட்டு ரசிப்போமா?
சொல்லு.
அப்புறம் பிரணேஷ். அப்புறம்
என்ன கதை சொல்ல போகிறீங்க?
சிங்க கதை.
ம், சொல்லுங்க.
ஒரு சிங்கம் இருந்துச்சா.
ம்.
அப்புறம் வந்து
ம். என்ன பண்ணுச்சு சிங்கம்?
சிங்கம் வந்து எனக்கு அடிக்க போச்சான்.
ம். யாரை?
பையனை.
யாரை கடிக்க போச்சு?
பையனை.
ஒரு பையனையா? சரி, அப்புறம்?
அப்புறம் வந்து அவன் செத்துட்டானா.
அவன் செத்துட்டானா? சரி, அப்புறம்? அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் முடிஞ்சிச்சு.
ம்?
கதை முடிஞ்சிச்சு.
கதை முடிஞ்சு போச்சா? Okay, right.
மக்களே, இப்போ நம்ம பிரணேஷ் வந்து அவங்க மழலை சொல்லுல அழகாக கதை சொன்னாங்க. அந்த கதையை நம்ம கேட்டு ரசிச்சோமா? அவங்க இந்த தேன்மிட்டாக்குள்ள நிறைய கதை கூற வரணும்னு இந்த தேன்மிட்டாக்குள் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துருவோமா? மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாக்குள்ள அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை டுமிங்குப்பத்தில் 6ஆம் வகுப்பு படிக்கும் ரஃபீன் பால். இப்போ நம்ம ரஃபீன் பால் வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
சொல்லு.
என் பேர் வந்து சிக்ஸ்த்து இது சாண்டம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இது டுமிங்குப்பத்தில் வந்து நான் இருக்கேன். என் கதை வந்து ராஜா ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜாவுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு வந்து காலில் அடிபட்டதுனால இது நடக்கவே முடியாதுன்ட்டு எல்லாம் சொல்லிட்டாங்க.
ம்.
சொன்னதுக்கப்புறம் அந்த ராஜா ரொம்ப கவலைப்படுறாரு. கவலைப்பட்ட அடுத்த நிமிஷமே ஒரு பக்கத்து ஊர்லேருந்து ஒரு வைத்தியர் வர்றாரு.
ம்.
உனக்கு சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வந்து ராஜா சொன்னார், சரி பண்ணனா உனக்கு 100 பொற்காசுகள் தரேன்னு சொன்னார்.
ம்.
அப்போ வந்து இது அந்த மருத்துவரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் 4 நாள்லயே அவரை சரி பண்ணிட்டாரு.
ம்.
அதுக்கு ராஜா ஆச்சரியமாகி எப்படின்னு கேட்டார். அந்த பையன் அந்த இது ராஜாவோட பையன் வந்து நல்லா வரையறதுனால அவன் வரைஞ்ச எல்லா பெயிண்டிங்ஸையும் அவன் ரூமில் எல்லா இடத்துலையும் வச்சுட்டது.
ம்.
அவன் எல்லா இடத்துலையும் பார்க்கும் போது அந்த எல்லா பெயிண்டிங்ஸும் இருக்கும்.
ம்.
அவன் நான் இது அந்த எல்லா பெயிண்டிங்ஸ்லாம் நல்லா கால் நல்லா மசில்ஸ் இருக்கிறது அதனால அவன் நல்லா ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுவான்.
ம்.
அப்போ வந்து ஒரு நாள் முயற்சி பண்ணதுனால அவன் வந்து நல்லா படித்தான், சரி நல்லா ஓடினான்.
ம். ம்.
அதனால அந்த வந்து டாக்டருக்கும் நல்லா பட்டம் கிடச்சிது. நெக்ஸ்ட்டு அவருக்கு வந்து 100 பொற்காசுகளும் கிடச்சிது.
ம்.
மக்களே, இப்போ நம்ம ரஃபீன் பால் வந்து எப்படி அழகாக கதை கூறினாங்க. அவங்க இந்த தேன்மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளும் தெரிவித்தலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய் குழுல அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை அம்பேத்கர் இரவு பாடசாலையில் 4ஆம் வகுப்பு படிக்கும் மோஷிகா. இப்போ நம்ம மோஷிகா அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம கேட்டு ரசிப்போமா?
என் பேர் மோஷிகா. நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோடய ஏஜ் வந்து 8. நான் இப்போ இது என் சொந்த கதை. ஒரு ஊரில் 4 ஐயர் இருந்தாங்களாம். அந்த ஐயருக்கு ஒருத்தர் தலைவராக இருந்தாராம். அந்த தலைவர் வந்து அந்த 4 ஐயரையும் என்றைக்குமே வந்து தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாராம். அவங்க 4 பேரும் வெளியில் போயிட்டுருக்கும்போது ஒரு புலி பார்க்குறாங்களாம். அந்த புலி வந்து அவங்கள அட்டாக் பண்ண வரும்போது அதில் ரெண்டு ஐயர் மரத்து மேலே போய் உக்காந்துக்கிறாங்களா, 2 ஐயர் கீழே நிற்கிறாங்களாம் பயந்துக்கிட்டு. ஒரு ஐயர் அந்த தைரியமாக அந்த சிங்க புலி கூட சண்டை போடும்போது அந்த புலி அவரை வந்து சாகடிச்சிட்டான். இன்னொருத்தர் வந்து அதுக்கு ஏதோ பிரச்சனைன்னு ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கிட்ட போய் பொறுமையாக போகிறாரு. அதை அவரை வந்து அட்டாக் பண்ண வரும்போது அவர் நவுந்துறாரு, அது கீழே விழுந்துடுது. அப்போ அதுக்கு அடிப்பட்ட இடத்த அவர் பார்த்ததுனால அவங்க ஒரு முள்ளு குத்தி இருக்குன்னு சொல்லி எடுத்து விடுறாரு. அந்த புலி thanks சொல்லும் போது அந்த மரத்தில் இருக்க 2 பேரும் கீழே விழுறாங்க. அவங்க 2 பேரையும் அந்த புலி வந்து சாப்பிட்டுடுது. அதுக்கு அந்த ஒரு காப்பாற்றி விட்ட ஐயர் சொல்கிறாரு, ஏன் அவங்கள சாப்பிட்ட, அவங்க என் நண்பர்கள்னு சொல்லும் போது அந்த புலி சொல்லுது, அவங்க வந்து உன்ன மாதிரி பார்க்காம அவங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, நான் அவங்கள எதுவுமே பண்ண வரலை, ஹெல்ப்பு தான் கேட்க வந்தேன், அவங்க புரிஞ்சுக்கல, நீ தான் நேர்மையாக அவங்கள புரிஞ்சுக்கிட்ட, என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் உன்னை அட்டாக் பண்ண வரலன்னு எப்படி நீ புரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்கும்போது அவர் சொன்னாரா, நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தியானம் இடத்துக்கு போயிருந்தேன், அங்கே அவர் சொல்லி கொடுத்துருந்தார் எனக்கு எப்போவுமே பயப்படாமல் தைரியமாக இருக்கணும், அதான் நான் இப்போது உன்னோட வழியை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அதுதான்.
மக்களே, இப்போ நம்ம மோஷிகா எப்படி அழகாக கதை சொன்னாங்க. அவங்க இன்னும் இந்த தேன்மிட்டாய் குழுல நிறைய கதை கூற வரணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துருவோமா?
விழித்திடு, எழுந்திடு, செயல்படு, அக்கம்பக்க தோரமைய வளர்த்திடு, அமைந்திடுமே மக்களாட்சி.
அக்கம்பக்க பாராளுமன்றம் அனைவருக்குமான ஆட்சி மன்றம். சமத்துவம் இங்கே சாத்தியமாகும், சதி மதம் இங்கே மறைந்து போகும். நம் வீடு நம் வீடு நம் வீடு கூட்டாட்சி தத்துவமே மக்களாட்சி விதை கூடி நாமே வாழ்ந்து விட்டார் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்குமே.
இப்போ நம்ம தேன்மிட்டாக்குள்ள அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை அம்பேத்கர் இரவு பாடசாலையில் 6ஆம் வகுப்பு படிக்கும் திவேஷ். இப்போ நம்ம திவேஷ் இன்னொரு கதை சொல்ல போகிறாங்க. அந்த கதையை நம்ம கேட்டு ரசிப்போமா?
என் பெயர் திவேஷ். நான் வந்து குழந்தை பாராளுமன்றத்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கேன். நான் வந்து அம்பேத்கர் இரவு சாலையில் படிச்சிருக்கேன். நான் வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிறது இப்போ சொந்த கதை. ஒரு ஊரில் வந்து ஒரு மயிலும் ஒரு காக்காவும் வந்துதான். அந்த காக்கா வந்து கூடு கட்டி முட்டை போட்டுச்சான். அந்த முட்டையில் ஒன்று கீழே விழுந்துச்சான். அந்த மயில் வந்து அந்த காக்கா கூப்பிட்டு, ஏ காக்கா காக்கா, உன்னோட முட்டை ஒன்று கீழே விழுந்து உடஞ்சிச்சு, அதை பாம்பு வந்து சாப்பிடுது வந்து பாரு அப்படி சொல்லுமா. அந்த காக்காவும் வந்து பார்த்துட்டு, ஏ பாம்பு ஏன் என் முட்டையை சாப்பிட்றேன்னு கேட்குமா. அது பாம்பு சொல்லுமா, கீழே விழுந்து உடஞ்சா நான் சாப்பிட்டு தான் செய்வேன் சொல்லுமா. அதுக்கு உன்னோட குட்டியாக இருந்தால் இப்போ நான் சாப்பிட்டா கத்துவல அப்படின்னு காக்கா கேட்குமா. ஆமாம் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லும்போது காக்கா செம்மையாக அழுவுமா. அழுத உடனே இன்னொரு வாட்டி முட்டை போடும்போது இந்த பாம்புக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு மயிலும் காக்காவும் நினைப்பாங்களாம். அப்போ இந்த காக்காவும் மயிலும் ஒரு கயிறு கட்டி அதை தொங்க விட்டுருவாங்களாம். இந்த பாம்பு வரும்போது கரெக்டாக அந்த கயிறு இழுத்துட்டு போயிடுவாங்களாம். அந்த கயிறு இழுத்து ஒரு வலையில் போட்டு காட்டுவாசிகளை கொடுத்துருவாங்களாம். அந்த காட்டுவாசியும் அதை பிடிச்சி மறுத்து சாப்பிடுவாங்களாம். நல்லா.
மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாக்குள்ள திவேஷ் எப்படி அழகாக கதை கூறியிருக்காங்க. அவங்க இன்னும் இந்த தேன்மிட்டாக்குள்ள நிறைய நிறைய கதை கூற வரணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாக்குள்ள சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துருவோமா?
வண்ணத்து பூச்சியும் நானும். வண்ணத்து பூச்சியின் வழியோரமாய் கடந்து வந்த பாதையில் வண்ணம் நிறைந்த பட்சிகளாக குழந்தைகள் வளர்வதை உணர்வு பூர்வமாய் ஊட்டப்படுவதை நான் கவனித்தேன். குழந்தைகளின் இயல்பிற்குள் இயல், இசை, நாடகம் என மூவண்ணம் செதுக்கப்படுவதை உணர்த்திய தடமாக இயங்குகிறது.
பேச்சும் வீச்சும் ஒருங்கிணைந்த படைத்தளமாகவும் சமயங்களில் சபை ஏறுவதையும் பார்த்திடலாம். கற்றல் கலையோடு கற்பனை வளத்தோடு எழும் இந்த குழந்தைகளின் வளர்ச்சி மெச்சமிக்கதாகும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமால்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் vannathuppoochigal வலையொலி சேனல். மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய் குழுவில் அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை அம்பேத்கர் இரவு பாடசாலையில் 7ஆம் வகுப்பு படிக்கும் மதன். இப்போ நம்ம மதன் அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம கேட்டு ரசிப்போமா?
நான் வந்து மதன் பேசுகிறேன். ஏழாவது படிக்கிறேன். வயசு வந்து 12. அம்பேத்கர் இரவு பாடசாலையிலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து ஒரு கதை தாங்க பேச போகிறோம். ஒரு டெய்லியும் ஒரு காக்கா வருமா. ஒரு பாட்டி வடை சுட்டு வச்சுருந்தாங்க. அப்போல்லாம் காக்கா என்ன பண்ணுமா, எப்பவுமே வந்து எடுத்து எடுத்துகிட்டு போயின்னே இருக்குமா. அப்போ தான் சொன்னாங்களா பாட்டி, என் வடியெல்லாம் தூக்கின்னு போகுது, நான் என்ன பண்ணுறது, வச்சு தான் நம்ம காப்பாற்றணும், கடைக்கெல்லாம் போய் வாங்கின்னு வரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அத்தனை நாள் என்ன பண்ணாங்களாம், காக்கா வந்துச்சா திருப்பி எடுக்கிறதுக்கு. அது பாட்டி தத்தி தத்தி விட்டுருந்தாங்களாம். காக்கா போகலையாம். அது என்ன பண்ணாங்க, பா தம்பி இந்த காக்கா தெத்தி விடுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த காக்கா வந்து திருப்பி வடி எடுத்துன்னு எடுத்துருந்தா போச்சான். திருப்பி விடவே இல்லையா அவங்கள. அதுக்கு ஒரு நாள் வரவே இல்லையா அந்த காக்கா. என்னாச்சுன்னு பார்த்துனே இருந்தாங்களாம். அப்புறம் தான் தெரிஞ்சுதான் அந்த காக்காவை அடிச்சு சாவச்சிட்டாங்கன்னு. அப்புறம் தான் சரி பாவமே அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் உயிர் இருக்கவும் அதுக்கு எல்லாம் தலையெல்லாம் அடிச்சு வச்சு காப்பாற்றுனாங்க. அப்புறம் இந்த எப்படி அப்புறம் இன்னொரு வாட்டி நீ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த காக்கா. சரிங்க சரி அப்படின்னு சொல்லிட்டாங்களா பாட்டி.
மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாக்குள்ள மதன் எப்படி அழகாக கதை கூறியிருக்காங்க. அவங்க இன்னும் இந்த தேன்மிட்டாக்குள்ள நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாக்குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கிறோமா? மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாக்குள்ள அடுத்து யார் கதை கூறுறாங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை டுமிங்குப்பத்தில் 9th standard படிக்கும் மேரி ரஃபியா. இப்போ நம்ம மேரி ரஃபியா வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
ரூட் சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டோட பிரதம மந்திரியாக இருக்கேன். என் பேர் மேரி ரஃபியா. நான் 9th standard படிக்கிறேன். நான் வந்து சென்னை மயிலாப்பூர் சாந்தோம் டுமிங்குப்பத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து இப்போ சொல்ல போகிற கதை பேர் வந்து சிங்கராஜா அப்படிங்கிற ஒரு கதை. அந்த கதையில் பெரிய சிங்கமாக, அதாவது ஒரு ராஜாவாக ஃபஸ்ட்டு ஒரு சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் வந்து இறந்து போனதுக்கப்புறம் அதோடைய குட்டி தான் வந்து சின்ன சிங்கமாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த பெரிய சிங்கராஜா வந்து ஆசைப்பட்டுச்சு. அதுக்காக வந்து அந்த சின்ன சிங்கராஜாவை வந்து தேர்வு செஞ்சாங்க. அப்போது அந்த சின்ன சிங்கராஜா வந்து ஒரு ஒரு 5-6 அமைச்சர்கள் வந்து தேர்வு செய்யணும். அதுக்காக மான், காக்கா, சிங்கம், சிங்கம் இல்லை புலி, சிறுத்தை, அப்புறம் வந்து கிளி அப்படின்னு 5 விலங்குகளும் 2 பறவைகளும் இது பண்ணாங்க, தேர்வு செஞ்சாங்க. தேர்வு செஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பதவி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பாட்டுக்காக, இசைக்காக வந்து காக்காவை வந்து தேர்வு செஞ்சாங்க. காக்காவை தேர்வு செஞ்சப்போ காக்கா சொல்லிச்சான், இந்த மாதிரி நான் வந்து காக்கான்னு தான் கத்த தெரியும் எனக்கு வந்து பாடெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிச்சான். ஆனால் சிங்கராஜா சொன்னாரா, உனக்கு காக்கான்னு கத்த தெரியும், பாடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜா சொன்னாராம். அதுக்கு காக்கா சொல்லிச்சான், சரி நான் வந்து அமைச்சரா இருக்கிறேன், பாட்டு அமைச்சரா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் மான் வந்து எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்கு அமைச்சரா போட்டாங்களாம். அதுக்கு மான் சொல்லிச்சான், நான் வந்து இது என்னைய யாருன்னா பாதுகாக்கணும், நானே எப்பவுமே எல்லாருக்கும் பயந்து ஓடுவேன், சிங்கம் புலி கரடி எல்லாத்துக்கும் பயந்து நான் ஓடுவேன், நான் எப்படி பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு சிங்கராஜா சொன்னாராம், நீ சூப்பரா ஓடுறியே, அப்ப நீ வந்து யாருன்னா இதுல இருந்தா, யாருன்னா ஆபத்துல இருந்தா நீ வந்து காப்பாத்தலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜா சொன்னார். அதுக்கு மான் சொல்லிச்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து அமைச்சரா இருந்துச்சான். அதுக்கப்புறம் சிறுத்தைக்கு வந்து ஓட்டப்பந்தயத்துக்கு வந்து மினிஸ்டரா போட்டுச்சான். அதுக்கு சிறுத்தை வந்து நல்லா ஓடுங்கிறதுனால சரின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் புளிய வந்து உணவுத்துறை அமைச்சரா போட்டுச்சான். உணவுத்துறைக்கு வந்து புலி சொல்லிச்சான், இந்த மாதிரி நான் வந்து எல்லாரையும் வந்து வேட்டையாடி சாப்பிடுவேன், எனக்கு எதுக்கு இந்த பட்டத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு வந்து சிங்கராஜா சொன்னாராம், நீ வந்து எல்லா இடத்துக்கும் ஓடுற, அதுவும் இல்லாம எல்லாரையும் வந்து இது பண்ற, துரத்த போறல, அப்போ நீ வந்து அவங்க போற இடத்து அவங்க போறப்ப நீயும் பின்னாடி ஓடும்போது மரங்கள், அந்த மரத்துல இருக்கிற பழங்கள் எல்லாம் பாக்குறல, அப்போ அதை வந்து நீ வந்து எல்லாருக்கும் இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் காமிச்சு கொடுக்கலாம், குரங்குகள் அதுக்கு கிட்டலாம் வந்து அதை பறிச்சு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நீ சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மினிஸ்டரா போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து
ம்.
கிளிய வந்து மியூசிக்காக போட்டாங்களாம்.
ம்.
பாட்டு இல்லாம மியூசிக்காக போட்டாங்களாம், மியூசிக் வாசிக்கிறதுக்காக. அதுக்கு கிளி வந்து ஓகே சொல்லிச்சான். அதோட இந்த மினிஸ்டர்கள் எல்லாரையும் வந்து தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் போக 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 எல்லா மினிஸ்டரும் கரெக்டா அவங்கவுங்க வேலையை பார்த்து எல்லா வேலையும் செஞ்சாங்களாம்.
ம். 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 ம்.
இதோட என்னோட கதையை முடிச்சுக்கிறேன்.
மக்களே, இப்போ நம்ம மேரி ரஃபியா எப்படி அழகாக கதை கூறுனாங்க. அவங்க இந்த தேன் மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூற வரணும்னு அவங்களுக்கு தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன் மிட்டாய் குழுவில் யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம மயிலாடுதுறையில் 5ஆம் வகுப்பு படிக்கும் வி யோகஸ்ரீ. இப்போ நம்ம யோகஸ்ரீ வந்து இன்னொரு கதை சொல்ல போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யோகாஸ்தி. சின்னையர்களின் நகராட்சி தொடக்க பள்ளியில் நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் புத்தகத்தின் பெயர் மிதிவண்டி. இக்கதையை எழுதினவங்க யாருன்னா தாமஸ் மாமா. இவங்க கவிஞர், அறிவுஜீவி என்று சொல்லுவாங்க. அவங்க எழுதின ஒவ்வொரு பக்கத்துக்கும் அதை சார்ந்த ஓவியத்தை வரைஞ்சவங்க வந்து ஆசிரியர் திருமதி மகேஸ்வரி அவங்களோட மகனான பீமும் சாய்க்கரசி கண்ணை வரைஞ்சிருக்காங்க. இவங்க அழுப்பானை பயன்படுத்தமா வரைவாங்களாம். இக்கதையை பார்ப்போம். கோவிந்தன் என்ற மாணவன் வந்து என்னன்னா அவங்க தந்தையோட மிதி வண்டிய ஓட்டிட்டு செய்தித்தாள், அதாவது நாளிதழ், அதை வந்து ஒவ்வொருத்தவங்க வீடா சென்று போட்டுட்டு வருவானா. அவனுக்கு வந்து என்னன்னா தள்ளிட்டே போவானா. அவன் வந்து வேகமா வந்து உடை அணிந்துட்டு பள்ளிக்கு வேகமா செல்வானா. அவன் பள்ளிக்கு சென்ற உடனே அவங்க ஆசிரியர் கேட்டாங்களாம், ஏன்பா உனக்கு மிதிவண்டி ஓட்ட தெரியாதா அப்படின்னு கேட்டாங்களாம். அவனுக்கு தெரியாதுன்னு அவன் சொன்னானா. அப்ப அவங்க ஆசிரியர் சொன்னாங்களா, நான் அன்னைக்கு பார்த்தேன், நீ வந்து என்னை பார்க்கல போல இருக்கு, நீ நாளிதழ் மேல மிகவும் கவனமா இருந்த அப்படின்னு சொன்னாங்க. நீ என்னன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்க வீட்டுக்கு மிதி வண்டியோட வா, நான் உனக்கு மிதி வண்டி ஓட்ட கத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்களாம். அவனும் மிதி வண்டியோட அவங்க ஆசிரியர் வீட்டுக்கு சென்றானா. அவங்க வந்து அவனுக்கு அரை பெடல் போட கத்து கொடுத்தாங்களாம். அவன் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஓட்ட கத்துக்கிட்டானா.
அது மூலியமா அவன் நிறைய நாளிதழை போட ஆரம்பிச்சிட்டான். அதனால அவனுக்கு நிறைய வருமானம் கிடைச்சிச்சான். அதனால அவங்க அப்பாவோட உடல்நல பாதிச்சதை அவனால குணப்படுத்த முடிஞ்சிச்சு. அவன் தங்கைய படிக்க வைக்க முடிஞ்சிச்சு அவனால. அதுக்கப்புறம் அவனுக்கு தேவையான உடைகள் எல்லாம் அவனால வாங்கி கொள்ள முடிஞ்சிச்சு. அவனுக்கு தேவையான ஒரு சில உடைகளை அவன் வாங்கி கொண்டான். நன்றி. நம்மளும் நம்ம பணத்தை சேமிப்போம். நன்றி. இந்த பதிப்பகத்தை வெளியிட்டது வந்து வனத்து பூச்சி பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. நீங்களும் இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.
மக்களே, நம்ம யோகாஸ்ரீ வந்து எப்படி அழகாக கதை கூறுனாங்க. அவங்க இந்த தேன் மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களுக்கு தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கலாமா மக்களே?
பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா? பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா?
மக்களே, இந்த வாரத்தினுடைய தேன் மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைந்தது மக்களே. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு உங்கள் யூடியூப் அண்ட் ஸ்பாட்டிஃபை செயலில் திருமதி எமலா தாமஸ் நினைப்படிப்பாளர்கள் 2025 பெருமையுடன் வழங்கும் vannathuppoochigal வலையொலி சேனலை காண தவறாதீர்கள் மக்களே. இந்த வாரம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முகேஸ்வரன்.
பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாம்.